ஒரு கிளைண்ட்டு வராரு. வந்தோடனே வந்துட்டு இந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு புக்கு கொடுத்துட்டாரு. எந்த கேள்வியுமே கேட்காம அப்படியே தெனாவட்டா உட்காந்துருப்பாங்க, பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளும் எல்லா கட்டமும் போடுவோம். 8க்கு 10 கட்டம், 10க்கு 12 கட்டம் கூட போட்டுட்டு ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வருவார் அப்படின்ற மாதிரி ஸ்டோரிலாம் நம்ம சொல்லுவோம். பட் ஃபைனலாக சொல்லி முடிஞ்சவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஜாதகர் இறந்து ஒரு மாதம் ஆச்சு அப்படின்பார். ஸோ அந்த பல்பை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்றதுக்காக தான், அவ்வளோ பெரிய பல்பை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சின்ன ஆடியோ. இதுக்கு என்னென்ன டூல்ஸ்லாம் வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோச்சார சந்திரன் வேணும், கோச்சார மாந்தி வேணும், பிறந்த கால சந்திரன் வேணும், பிறந்த கால மாந்தி வேணும். இது வந்து basic டூல் தான். ஸோ நம்ம டெப்த்தாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம கான்செப்ட் தியரியில் தான் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். But out of the tool பார்க்குறப்ப கோச்சார சந்திரன், பிறந்த கால சந்திரன், கோச்சார மாந்தி, பிறந்த கால மாந்தி, இவங்க 4 பேர், அதாவது 2 பேர் தான். பட் டிஃப்ரெண்ட் க்ரைட்டீரியா நம்ம யூஸ் பண்ணுவோம். கோச்சாரம், பிறந்த காலம். ஸோ இவங்களை வச்சு நம்ம மேக்ஸிமம் வந்தவர் இருக்காரா போயிட்டாரா அப்படின்றத நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைய கோச்சார சந்திரன் இல்லைன்னா அன்றைய கோச்சார மாந்தி நீர் ராசிகள் இருக்கணும். அதாவது கடகம், விருச்சகம், மீனம் அப்படின்னு 3 ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அது அந்த லக்னத்துக்கு 3, 7, 8ஆம் பாவத்துக்கு வந்தால் கண்டிப்பாக மரணம் அல்லது மரணத்துக்கு ஒப்பான ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கு அப்படின்றது அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இருக்கிறது இல்லைங்களா சந்திரன், கோச்சார சந்திரன் பிறந்த கால மாந்தியை தொடப்போகுது அப்படின்னாலும் மரணத்துக்கு நிகரான ஒரு சம்பவம் நிகழப்போகுது அப்படின்றது அர்த்தம். இல்லை ஒரு டிகிரி கிராஸ் பண்ணி வந்துட்டார் அப்படின்னா ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சு வந்திருப்பாரு, இல்லை மண்டை போட்டிருப்பார். ஸோ இந்த 2 கான்செப்ட் தான் அங்கே நடந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்குங்களா, சப்போர்ட்டிவ் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சப்போர்ட்டிவ் மெட்டல்ஸ்னால் பார்த்தீங்கன்னா அந்த நீர் ராசிகளில் வந்து கோச்சார சந்திரன் இருந்து அதே இடத்துல மாந்தி, அந்த மாந்தியை கோச்சார சந்திரன் தொட போகும். இப்படி ஒரு கான்செப்ட். ஸோ இப்படி ஒரு கான்செப்ட் இருந்தாலும் அது வந்து மரணத்துக்கு ஒப்பான நிகழ்வு அங்கே நடந்திருக்கு. பட் இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியோட கனெக்ட் ஆகி இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது லக்னத்துக்கு 3, 7, 8 இருக்கணும். ஸோ கோச்சார லக்னாதிபதியுடன் இருந்தாலும் இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எய்தர் பிறந்த கால லக்னாதிபதியோட 3, 7, 8 கன்ஃபார்ம் இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லை நீர் ராசிகளில் இருந்து 3, 7, 8க்கு கனெக்டிவாக வந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ மரணம் அல்லது மரணத்துக்கு ஒப்பான ஒரு நிகழ்வு அங்கே நடக்க போகுது, இல்லை நடந்திருக்கு. ஸோ அந்த மரணம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாமல் மாரகாதிபதி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். மாரகாதிபதி திசை நடக்குது, இல்லை பாதகாதிபதி திசை நடக்குது, இன்னும் நீங்கள் வந்த டைமில் நான் பிரசனம் பார்த்தேன் சரியில்லையே, இந்த மரணம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாமல் மற்ற வார்த்தைகளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி கேட்டால் கொஞ்சம் பெட்டராக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா